அம்மா பெஸ்ட்டாக மாமியார் பெஸ்ட்டாக? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா மாமியார் பெஸ்ட்டா அம்மா பெஸ்ட்டா, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அம்மா நம்ம கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அம்மா அப்படின்னா டாம் அண்ட் ஜெரி மாரி சண்டை போட்டுப்போம் அம்மாவும் பொண்ணும். கல்யாணம் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஒரு ஒரு விஷயத்துலையும் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுவோம். நம்ம சண்டை போடுறதுக்கும் சரி எதுக்குமே அம்மா இருக்க மாட்டாங்க, மாமியார் மட்டும்தான். மாமியாரை வந்து நம்ம கொஞ்சம் கல்யாணம் ஆகிட்டு உடனே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் நாள் ஆகும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும், அவங்கள நம்ம புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ரிலேஷன்ஷிப் போகும் ஸ்மூத்திங்காக. புரிஞ்சிக்கிற மாமியாராக இருந்தால் ஓகே, அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாவே போகும், அந்த ஃபேமிலி ரன் ஆகும். புரியாத மாமியாராக இருந்தால் கொஞ்சம் சண்டை நடந்து அப்புறம் நிறைய பிரச்சனைகள் நடந்து தான் நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம். மனசுக்குள்ளே ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கும் பாசம், ஐயோ நம்ம மாமியார் அம்மா ஈக்குவலாக மாமியார்னா பாசம் இருக்கும், ஆனால் வெளியே காட்ட மாட்டோம். பெண்களோட மைண்ட் செட் அதுதான். உள்ளுக்குள்ளே மாமியாரை யாருன்னா எதனா சொல்லிட்டாலோ எதனா இது பண்ணிட்டாலும் நம்மளுக்கு கோவம் வரும். பட் நம்மளுக்கு அந்த கோவம் வர ரியாக்ஷனை வந்து நம்ம மாமியார்கிட்ட தான் காட்டுவோம். அதை தவிர்த்துட்டு நம்ம, நானும் நிறைய கோவப்பட்டிருக்கேன், நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தவிர்த்துட்டு அம்மாவா மாமியாரான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பெஸ்ட்டு, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக பண்ணணும். Thank you friends, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எங்கள் மாமியாரை விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்குள் நான் திட்டுவேனே கண்டி எங்கள் மாமியாரை, ஆனால் எங்கள் அம்மாவை ஏதாச்சும் சொன்னாங்கன்னா ஐயோ எனக்கு கோவம் வந்துடும். அதே மாதிரி மாமியார்கிட்ட எங்கள் அம்மாவை விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா எங்கள் மாமியார் ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொன்னால் கூட விட்டே கொடுக்க மாட்டேன். என் மைண்டில் அந்த கான்செப்ட் மட்டும் இருக்கும் எப்போவுமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாமியாரும் மருமகளும் ஒன்றா இருக்கும்போது அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பா லைஃப்பில் ஓகேடா, நம்மளும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் நம்ம பெண்களுக்கு வந்துடும். இதுவே சண்டை போட்டோன்னு வைங்களேன், நம்ம மைண்ட் செட்டு ஐயோ போச்சுடா, அவ்வளோதான்டா, விழுந்துட்டோம்டா குழிக்கிணறுல வந்து அப்படின்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த டைமில் ஹஸ்பண்டுக்கு அந்த நிம்மதி இருக்காது. நம்மளுக்குள்ளே சண்டை வரும்போது, மாமியார் மருமகளுக்குள்ளே சண்டை வரும்போது ஹஸ்பண்டுக்கு நிம்மதி இருக்காது. அந்த எரிச்சல்லாம் நம்மக்கிட்ட காட்டுவார். காட்டும் போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா மைண்டு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிடும். நம்ம சண்டை போடாத இருக்க முடியாது, மாமியார் மருமகனா சண்டை வரதான் செய்யும், ரோட்டில் கூட அடிச்சுன்னு பிறழுவோம். ஆனால் சண்டை போடாத அன்பாக இருந்தோம்னா நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும், மைண்டும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோதான் அடிச்சுன்னு சண்டை போட்டாலும் ஆனால் வெளியே இருக்கவங்க வந்து கேட்டாங்கன்னா விடுவோமா, ஒரு கை பாத்திர மாட்டோம். அந்த மாதிரி தான். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. வனிதா ராஜதுரைக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.